அமிர்தம் வேண்டி பாற்கடலை கடையும் போது ஏற்பட்ட ஆலகால விஷத்தால் தேவர்கள் அனைவரும் சிவபெருமானை சரணடைந்தார்கள். இதுதான் சமயம் என உணர்ந்த அசுரர்கள் தன் மந்திரியின் கையில் இருந்த அமிர்த கலசத்தை பறித்துக் கொண்டு ஓட ஆரம்பித்தார்கள். இதை அறிந்த தேவர்கள் மகாவிஷ்ணுவிடம் முறையிட்டு தங்களுக்கு உதவுமாறு கேட்டுக்கொண்டார்கள். திருமாலும் தேவர்களுக்கு உதவிட முடிவெடுத்து மோகினி அவதாரம் எடுத்தார். மோகினி உருவத்தோடு அவர் அசுரர்கள் இருந்த இடத்திற்கு சென்றார். அசுரர்களுக்கு அமிர்தத்தை பங்கிடுவதில் அவர்களுக்குள் பெரும் சண்டை ஏற்பட்டது. அப்போது மோகினி அங்கே வந்தாள். மோகினியைக் கண்ட அசுரர்கள் அவள் அழகில் மயங்கி அமிர்தத்தை மறந்தார்கள். மோகினி அசுரர்களிடம், ஒரு விஷயத்தை நீங்கள் உணர வேண்டும். இந்த அமிர்தத்தை எடுத்ததில் தேவர்களுக்கும் பங்குண்டு. அவர்களுக்கு தராமல் நீங்கள் மட்டும் அருந்தினால் இதன் முழு பயன் உங்களுக்கு கிடைக்காமல் போய்விடும் என்றாள். மோகினியின் அழகில் மயங்கிய அசுரர்கள் அவள் எதை சொன்னாலும் கேட்கும் மனநிலையில் இருக்க மோகினி தேவர்களை அழைக்க தேவர்கள் அனைவரும் வந்தார்கள்.